السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام عليك يا سيدي خير النبي، يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني وأغثني يا شفيع المذنبين، وعلى أهل بيتك وآلك وأصحابك وعلينا أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. அழகிலா அருளும் அளவிலா அன்பும் கொண்டிலங்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமது வாழ்விலும் நமது நாவிலும் உள்மெய்யாயும் உண்மையாயும் இருந்து அருள் இனிதே செய்வானாக. சுத்தமெஞ்ஞானி கோடிமதிவதன சுந்தர பிரகாசர், கர்த்தனின் தூதர், கருணையின் வடிவம், கார்முகில் கொடையாளர், சித்தமதில் வாழுகின்ற செம்மலங்கள் ஜோதி, சிறந்த நன்னபி, உத்தமர், ஓதாதுணர்ந்தவர், மக்கத்து ராஜா, மதீனத்து ரோஜா, மாநிலத்தின் மணிவிளக்கு, தீனுடைய செழுமழை, குறைஷியர் திலகம், மறுவிழா முழுமதி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய புனிதமான குடும்பத்தார்கள், உத்தம தோழர்களாகிய சத்திய சஹாபாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முஃமினான முஸ்லிமான அனைத்து ஆண் பெண்ணின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பொக்கிஷமான ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் நிலையாய் நிலைத்து நிரந்தரமாக தங்கட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கலிமா தொய்யிபாவாகிய தாரக மந்திரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்விலே நின்று நிலைத்து வாழக்கூடிய மக்களாக, வைராக்கியமாக வாழக்கூடிய மக்களாக, வைரம் பாய்ந்த நெஞ்சுகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈமான் பொங்கி வழிகின்ற இதயங்களாக நம் இதயங்களை அல்லாஹ் தஆலா அமைத்து விடுவானாக. ஈமான்தாரிகளான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹுவின் பால், அல்லாஹுவின் ரசூலின் பால் விருப்பத்தையும் அமல்களின் பால் ஈர்ப்பையும் அல்லாஹ் கொடுத்தருவானாக. கிருபையுள்ள ரஹ்மான் மூமினான மக்களுக்கு சிராத்துல் முஸ்தகீம் என்ற செவ்வையான பாதையிலே அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் காலமெல்லாம் திரேக ஆரோக்கியத்தோடு நல்ல உடல் சுகத்தோடு அல்லாஹ் நமக்கு அன்பளிப்பாக தந்த உடல் உறுப்புகள் அனைத்திலேயும் சலாமத்தாக எந்த விதமான நோயும் ஏற்படாமல் அல்லாஹ் ரூஹ் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் பாதுகாத்து அருள்வானாக. அருமையான பெருமக்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரசூலாக அனுப்பப்பட்டதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் மிக உச்சகட்டமாக குர்ஆன் ஷரீஃபிலே சூரா ஆல் இம்ரான் பக்கரா சூராவுக்கு அடுத்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன். மூமின்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அருளை செய்து விட்டான். மன்ன என்ற வார்த்தை குர்ஆனிலே இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் கூறப்பட்டிருக்கிறது. குர்ஆன் முழுக்க தேவைப்பட்டால் மன்ன என்ற வார்த்தை, இந்த மன்ன என்பதற்கு வேறு சொல் மின்னத். மின்னத் என்றால் அதைவிட அழகான சொல், அதைவிட உயர்ந்த சொல் அரபி பாஷையிலே கிடையாது. ஒரு பாக்கியம் என்பதற்கு நாம் சொல்வதாக இருந்தால் மின்னத் என்ற வார்த்தை தான், அதுதான் தலைமை. அதுக்கு பிறகுதான் ரஹ்மத், அதுக்கு பிறகுதான் நியாமத், அதுக்கு பிறகுதான் ஃபழ்ல். கிருபை என்பதற்கு பல்வேறு அரபிகள் இருக்கிறது. ரஹ்மத், நியாமத், ஃபழ்ல் இப்படி நிறைய இருக்குது. ஆக தலைமையானது மின்னத் என்பது. அல்லாஹ் தஆலா ரசூலை நமக்கு அனுப்பியதை மின்னத் என்று கூறுகிறார். அப்போ சிந்திக்க வேண்டும். குர்ஆன் ஓதத் தெரிந்தால் மட்டும் பத்தாது, குர்ஆனுக்கு தர்ஜுமா செய்தால் மட்டும் பத்தாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த வார்த்தையை யாருக்கு பயன்படுத்துகிறான், எதற்காக பயன்படுத்துகிறான் என்பதை அல்லாஹ் நமக்கு ஆறாவது ஒரு அறிவு கொடுத்திருக்கிறான். அந்த அறிவை வைத்து சிந்திக்க வேண்டும். எல்லோருமே தஃப்சீர் செய்ய முடியாது. குர்ஆனுக்கு விளக்கவுரை எல்லோரும் செய்ய முடியாது. குர்ஆனுக்கு விளக்கவுரை செய்வதாக இருந்தால் அவருக்கு 24 கலைகள் தெரிய வேண்டும். எத்தனை கலைகள்? 24 கலைகள். 24 கலைகளிலே ஒன்று தெரியாவிட்டாலும் முழுமையான தஃப்சீர் செய்ய முடியாது. ஏனென்றால் அரபி பாஷை என்பது 24 கலைகளை கொண்டது. இந்த 24 கலைகளிலே வாதக்கலை, விவாதம் செய்கின்ற கலை, அந்த கலை இருக்கிறது. ஃபல்சஃபா, விஞ்ஞான கலை இருக்கிறது. வாரிசுரிமை சட்டம் இருக்கிறது. இப்படி நிறைய இருக்கிறது. இப்படி எல்லாம் சேர்ப்போமேயானால் எத்தனை கலைகள் வேண்டும்? எத்தனை கலைகள் வேண்டும்? 24 கலை. 24 கலை நமக்கு தெரிந்தால்தான் குர்ஆனை திறந்து வைத்து தஃப்சீர் செய்ய முடியும். இந்த 24 கலையில் ஒன்று தெரியாவிட்டாலும், ஒன்றிலே அறிவில்லாவிட்டாலும் அவர்கள் முழுமையாக தஃப்சீர் செய்ய முடியாது, குறை செய்தவர்களாக ஆகிவிடுவார். அல்லாஹ் பாதுகாத்தருவான். அரபி பாஷை தெரிந்துவிட்டாலே தஃப்சீர் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, 24 கலைகள் யாருக்கு தெரிகிறதோ அவர்கள்தான் குர்ஆனை திறந்து தஃப்சீர் செய்ய லாயக்கானவர்கள், தகுதியானவர்கள். மன்ன என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இந்த மன்ன என்ற வார்த்தை அதற்கு வேறு சொல் மின்னத். இன்ஷா அல்லாஹ் தஆலா நாம் யாருக்காவது பேர் சூட்டுற மாதிரி நம்ம ஆலோசனை கேட்டால் மின்னத்துல்லான்னு சொல்லலாமா? மின்னத்துல்லா, மின்னத்துல் நிசா, பெரிய பரக்கத்தான பேர். அதை விட தாண்டி ஒரு ரஹ்மத்து கிடையாது, அதை விட தாண்டி ஒரு பாக்கியம் கிடையாது. ஏனென்றால் இந்த மின்னத்துல்லா என்று வைத்தாலும் சரி, மின்னத்துர் ரசூல் என்று வைத்தாலும் சரி, மின்னத்துர் நிசா என்று சொன்னாலும் சரி, எங்கே போய்விடும்? சூரா ஆல இம்ரானில் இருந்து பரக்கத்ததாக ஆகிவிடும். ஆகுமா ஆவாதா? ஆகுமா ஆவாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே போய் நேரடியாக பரக்கத்தை வாங்கியதாக ஆகிவிடும். அல்லாஹ் எப்படி கூறுகிறான் பாருங்கள். வலகத், என் மீது சத்தியமாகங்கிறான். அல்லாஹ் மீது, அல்லாஹ் தன் மீது சத்தியமாக, என் மீது சத்தியமாக நான் மூமினான உங்களுக்கு என்னுடைய பயங்கரமான அருள்கொடையை நான் கொடுத்து விட்டேன். அந்த அருள்கொடை என்ன? இது பஅஸ ஃபீஹிம், அவர்களுக்கு நான் முஹம்மதை நபியாக அனுப்பியிருக்கிறேன். முஹம்மது நம்மை போன்ற மனிதரா? அல்லாஹ் பாதுகாத்து தருவானா. ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம், ஜல்லி கல் கிடைக்குது, செங்கல் கிடக்குது, காலால் எத்தி விட்டுட்டு போயிடுறோம். இதே ஒரு வைரம் கிடந்தா, இதே ஒரு மரகதம் கிடந்தால், இதே ஒரு முத்து கிடந்தால் நம்ம இப்படி செய்வோமா? கல்லெல்லாம் கல்லு தான், மாணிக்க கல்லாக முடியுமா? மரகத கல்லாக ஆக முடியுமா? வைரக்கல்லாக ஆக முடியுமா? என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைரத்திலும் வைரமானவர்கள், மரகதத்திலும் மரகதமானவர்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யூஹா இலைய, அந்த நபியின் மீது வஹி இறங்கியிருக்கிறது. என்ன செஞ்சிருக்கு? வஹி இறங்குது. ரசூலுல்லாஹ் நம்மளை போல மனுஷர் தான். அதனால தான் சஹாபாக்களும் சரி அவுலியாக்களும் சரி ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லுகிற பொழுது முஹம்மத் என்று மொட்டையாக சொல்ல மாட்டார்கள். எப்படி சொல்லுவாங்க? சையீதினா முஹம்மத் சொல்லுவாங்க. சையீதினா முஹம்மத், எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது என்று நாம் மொட்டையாக சொல்வது அல்லாஹ்வுடைய மரபல்ல, அல்லாஹ்வுடைய மரபல்ல. மரபு ரெண்டு வகை இருக்குதா? மரபு எத்தனை வகை? ஒன்று ரசூலுல்லாஹ்வுடைய மரபு, இன்னொன்று அல்லாஹ்வுடைய மரபு. நாம் ரெண்டு மரபையும் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே யா முஹம்மத் என்று அழைக்கவே இல்லை. குர்ஆனில் எங்கே தேடி பார்த்தாலும் யா முஹம்மத் என்ற வார்த்தை கிடையாது. முஹம்மதே, நபி ஈசாவை அழைத்தது மாதிரி, நபி மூசாவை அழைத்தது மாதிரி, நபி தாவூதை அழைத்தது மாதிரி, நபி சுலைமானை அழைத்தது மாதிரி, ஆதமை அழைத்தது மாதிரி, யா ஆதம் என்றோ யா மூசா என்று அழைப்பது போன்று யா முஹம்மது என்ன செய்யலை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு செய்த அருட்கொடைகளை 69 இடத்தில் சொல்கிறான். எத்தனை இடத்துல? எத்தனை இடத்துல? 69 இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகிறான். ஆனால் எங்கள் நாயகம் உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறுகிற பொழுது நான்கே நான்கு இடம் முஹம்மது என்று பயன்படுத்துகிறான். எத்தனை இடத்துல தான்? 4 இடத்தில் தான். அது எதற்காக தெரியுமா? அறிமுகப்படுத்த வேண்டும். அறிமுகப்படுத்தணும்ல. இவர் யார் தெரியுமா? இவர் ஷாகுல் ஹமீத், இவர் ஷேக் அலாவுதீன் என்று அறிமுகப்படுத்தணும்ல. அறிமுகப்படுத்துவதற்காகத்தான் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை குர்ஆனிலே பயன்படுத்துகிறானே தவிர சும்மா மூசா நபியினுடைய பேர் வராத ஜுசுவே கிடையாது. 30 ஜுசுவிலையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேர் இருக்குது. அங்கெல்லாம் மூசா தான். சையீதுனா என்றோ நபி என்றோ அல்லாஹ் சொல்கிறதில்ல. ஆனால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுகிற பொழுது யா அய்யுஹன் நபி, நபியே என்று தான் சொல்கிறாங்க. யா ரசூலே என்று தான் கூப்பிட்றானே தவிர படைத்த அல்லாஹ், எந்த அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்து ரசூலாக அனுப்பினானோ அந்த அல்லாஹ் ரசூலுக்கு கண்ணியம் கொடுக்கிறான். ஆனால் நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? ஸலவாத்து ஓதுறதுல ரொம்ப அசட்டையாக இருக்கும், ரொம்ப அசட்டையாக இருக்கணும், ரொம்ப அலட்சியமாக இருக்கும். மார்க்க காரியங்களிலே தொழுகையிலே ரொம்ப அலட்சியம், எப்படியும் செய்யலாங்கிற அளவுக்கு வந்துட்டோம். அல்லாஹ் பாதுகாத்தல்வானாக. கிருபையுள்ள ரஹ்மான் உங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தல்வானாக. கிருபையுள்ள ரஹ்மான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை புரிந்து அவர்களை அணுவணுவாக பின்பற்றுகின்ற பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை இந்த உலகத்தில் நமக்கு நசீபாக்கி உம்ராக்களை அதிகமாக அல்லாஹ் தஆலா வாழ்க்கையிலே குடும்பத்தோடு செய்கின்ற பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. வாழ்க்கையில் விரைவாக ஹஜ்ஜையும் ஹஜ்ஜுல் அக்பரையும் குடும்பத்தோடு செய்கின்ற பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. நமக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தல்வானாக. நிறைந்த செல்வத்தை கொடுத்தல்வானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்தல்வானாக. வியாபாரத்திலே விவசாயத்திலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகள் விஷயத்திலே நம்முடைய பேர குழந்தைகள் விஷயத்திலே அல்லாஹ் மென்மேலும் பரக்கச் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.